Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். புரட்டாசி மாதம் ரிஷப ராசிக்கு இந்த மாதம் பலன்களை பார்ப்போம். ரிஷப ராசிக்கு நம்ம மேலே ஜென்மத்திலேயே குரு நம்ம ராசியிலேயே வந்து உட்காந்தாருங்க. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்ததுலேருந்து நம்மளை போட்டு படாத பாடுபடுறாருங்க ரிஷப ராசிக்காரவங்களை. அதிகமான செலவுங்க இழுத்து விட்றாரு. சேர்த்த வச்சு காசு பணம் பேங்க் பேலன்ஸு எல்லாம் இருப்பெல்லாம் குறைஞ்சி போச்சு இந்த இந்த அஞ்ச குரு வந்ததுலேருந்து. ஏன்னா ஜென்ம குரு பொருள் அழிவுன்னு அர்த்தம். நம்மள்கிட்ட இருக்கிற பொண்ணு போகணும், தங்கம் போகணும், மா இதை விற்கணும். இந்த மாதிரி ஜென்ம குரு நமக்கு அப்படி கஷ்டம் கொடுக்குங்க. அது மாதிரி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மண் மனை கட்டிடம் இதில் வேறு இழுத்து விட்டுக்கிட்டு நம்மளை செலவை வச்சுட்டாரு. புத்திர வகையிலையும் அதிகமாக செலவு கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி குரு பகவான் பொதுவாக வந்ததுலேருந்து நமக்கு நஷ்டம், தங்க நகை நஷ்டம். நமக்கு சனி பகவான் போய் பத்தில் இருக்கிறார். பத்தில் உள்ள சனி பாருங்கள், தொழில் உத்தியோகத்தில் ஓரளவுக்கு நமக்கு நிம்மதி தாங்க. ஏன்னா எந்த கிரகம் இருந்தாலும் ஒம்போதில் பத்தில் பதினொன்றில் வந்த கிரகங்கள் அனைத்தும் நமக்கு நன்மைகளை செய்யும். ஏன்னா நமக்கு கர்மகாரகனாகிய சனி தன்னுடைய சொந்த வீட்டில் ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அது நமக்கு யோகத்தை செய்யுதுங்க. ஏதோ தொழில் ஓடிக்கிட்டு இருக்குது, உத்தியோகத்தில் த நமக்கு நல்ல பவர் கிடைக்கிது, இந்த வேலையெல்லாம் நடக்குதுங்க ரிஷபராசிக்கு. ஆனால் ரிஷபத்தில் வந்த குரு நமக்கு வந்து எக்கச்சக்கமான பொருளை அளிக்கிறாரு, விற்க வைக்கிறாரு. வாங்கிறதுக்கே முடியலைங்க. எதாக இருந்தாலும் விற்பனை, செலவுக்கு தான் யோஜனை வந்துக்கிட்டே இருக்குது இந்த குரு வந்ததுலேருந்து. அடுத்தபடியாக பாருங்கள், இருபத்தி ஆறு எட்டுல இருந்து பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிரன் நீச்சமாகிட்டார். கேட்கவே வேணாம். ஏற்கனவே ஜென்ம குரு இருந்துக்கிட்டு நம்ம படாத பாடுபடுத்துகிறோம். இப்போ இருபத்தி ஆறு ஆகஸ்ட் இருபத்தி ஆறுலேருந்து பத்தொம்போது ஒம்பது வரைக்கும் சுக்கிரன் நீச்சமாக போயிட்டார். ராசி அதிபதி போய் நீச்சமாயிட்டார். எப்படிங்க நமக்கு நல்லாயிருக்கும்? உடல் ரீதியாக மன ரீதியாக சங்கடம், உடம்புல வேறு அலர்ஜி உபாதை. ராசி அதிபதி நீச்சமாக போயிட்டாரே, அது கேதுவோட போய் சேர்ந்துட்டாரே, யூரினல் இன்ஃபெக்ஷன் வரும், வாகன தொல்லை கொடுக்கும். இந்த மாதிரி ஆடை அலங்காரம் ஆபரணம் இந்த வகையிலெல்லாம் நஷ்டம் கஷ்டம்.
அடுத்தபடியாக பாருங்கள், இது பத்தொம்போது ஒம்போதுக்கு மாறிடுறார். நல்ல காலம், ஆட்சிக்கு வந்துட்டார். அப்போ ரிஷபராசிக்கு ஒரு தெம்பு வருது. அடுத்தபடியாக பாருங்கள், பதினஞ்சு பத்து பதினஞ்சு பத்துலேருந்து நம்ம மேலே உட்காந்துருக்க ஜென்ம குரு வக்ரமாகறார். இப்போ பாருங்கள், நமக்கு ரிஷபராசிக்கு நம்ம மேலே குரு வந்து உட்கார்ந்ததே நஷ்டம்தான், பொருள் அழிவு தான். இதில் பதினொன்றில் இருக்கிற ராகு நமக்கு நன்மை செய்கிறார். இருந்தாலும் நம்ம மேலே உட்காந்துருக்க குருவை பார்க்கறதுனால நமக்கு கூடுதலான சிரமம் கொடுத்தார். இப்போ பதினஞ்சு பத்தில் இந்த குரு வக்கரமாக வர்றார். அப்போ பாருங்கள், இந்த ராகுவும் குருவும் ரெண்டு கிரகமும் வக்கரம் பெற்ற கிரகம் வக்கர நிலையில் இருக்கிற குருவை பார்க்கும்போது ரெண்டு நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ் ஆகிடுது. ஆகையினால் ரிஷபராசிக்கு பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி நாலுலேருந்து ஒரு நாலு மாத காலம் வக்கர நிலையில் இருக்கிறார். செலவு தான், குரு பயிற்சி வரைக்கும் நமக்கு செலவு தான், நல்ல செலவாக இப்போ நடக்க போகுது. குரு எங்கே பார்க்குறாரு? அஞ்சை பார்க்குறாரு. அஞ்சுங்கிறது புத்திரம். அப்போ பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகும். இல்லை நமக்கு உத்தியோ உத்தியோகம் சிறப்பாக கிடக்கும். ஏழை பார்க்குறாரு. கணவன் மனைவி உறவு சுமூகமாகும். அடுத்தது பாக்கியத்தை பார்க்குறார். புகழ், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் நடத்தி கொடுப்பாருங்க இந்த நாலு மாதத்துக்கு. அதாவது குரு பயிற்சி ஆகி தான் திருமணம் ஆகும் ரிஷபராசிக்கு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு வந்தால் தான் நமக்கு பவர். ஆனால் அதுக்குள்ளே பேஸு போட்டு கொடுத்துருவார் இந்த நாலு மாத வக்கர நிலையில். அடுத்தபடியாக பாருங்கள், அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தெய்வ அனுகூலம் இருக்குங்க. ஆன்மீகம், சுற்றுலா, இந்த மாதிரி சந்தோஷமெல்லாம் இந்த நாலு மாத வக்கர நிலையில் இருக்கையில் நமக்கு குரு அபரிதமான நல்ல பலன் செய்வார். இந்த குரு பயிற்சியில் நியாயமாக பார்க்க போனால் அதுவும் பொம்பளை பிள்ளை வச்சுருக்க வச்சுருக்கவங்களாம் ரிஷபராசிக்காரவங்களுக்கு பொண்ணோ பேத்தியோ இந்த மாதிரி நிலையில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக ஜென்ம குரு திருமணம் பண்ணும். காரணம், நம்மள்கிட்ட இருக்க பொண்ணும் போகணும் பொருளும் போகணுமா இல்லைங்களா? அப்போ அது மாதிரி நம்ம பொண்ணே போகும். அதுக்குள்ள காலம்தான் ஜென்மகுரு. ஆனால் இந்த ராகு பார்வையால் தடைப்பட்டுக்கிட்டே வந்துச்சு.
இப்போ வக்ர கதியில் நமக்கு அது நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க இந்த நாலு மாத காலத்தில். ஆகையினால் ரிஷபராசிக்கு இல்லத்தில் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக பாருங்கள், கோயில், குளம், சுற்றுலா இதெல்லாம் இப்போ தெய்வ வழிபாடு கிடைக்கும் நமக்கு. அந்த மாதிரி இந்த குரு நன்மை செய்வார் வக்கர கையில். அடுத்தபடியாக தினசரி பலன்களை பார்ப்போம். பதினேழு ஒம்பது டென்ஷன், பதினெட்டு பத்தொம்போது இருபது ரெண்டு நாளும் பாருங்கள் தண்ட செலவு, கண்ணை உறுத்துற மாதிரி செலவு நடக்கும். இருபது ஒம்பது வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டும் செலவு தான், விரயம்தான். இருபத்தி மூணு நல்ல செலவுக்கு திட்டம் தீட்டுறோம். இருபத்தி நாலு டென்ஷனுங்க. கோவப்படாதீங்க, என்ன பண்ணுறது, செலவாகிறது ஆகிதான் ஆகும். அதனால் கோபத்தை குறைச்சிக்கோங்க. எதாக இருந்தாலும் டேக் it easy பண்ணிக்கோங்க. தேவையில்லாமல் வாயை விட்டுறாதீங்க. நமக்கு அந்த மாதிரி சிரமத்தை கொடுத்துருவோம் அன்னைக்கு. இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு தடங்கள் தாமதம், ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை மூணு வேலை அலைய வச்சிரும், உஷார். அடுத்தது இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். முப்பது ஒன்று முப்பது ஒன்று தாய் வகையில் உபாதை, அலர்ஜி உபாதை இது மாதிரி பண்ணும். வாகனமும் தொல்லை கொடுக்கும். ஒன்று பத்து டென்ஷன், ரெண்டு பத்து தெய்வ சிந்தனை, மூணு பத்தும் டென்ஷன், நாலு குழப்பம், சிறு அலர்ஜி உபாதை, அஞ்சாந்தேதி டென்ஷன், ஆறு வரவு மகிழ்ச்சி சந்தோஷம், ஏழு எட்டு வீண் வேலை வெட்டி வேலை வீண் பிரயாணம். பிரயாணம் வந்து வேறு வழி கிடையாது, போய் தான் ஆகணும், வெட்டி செலவு பண்ணி தான் ஆகணும். அடுத்தது ஒம்பது பத்து சந்திராசிரமம், பதினொன்று தடங்கள் தாமதம், பன்னெண்டு அன்றைக்கி கூடுதலாக டென்ஷனாக இருக்கும், ரொம்ப உஷாராக இருங்க. பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு வரவு மகிழ்ச்சி சந்தோஷம், பதினேழு எக்கச்சக்கமான நல்ல செலவாக பண்ணுறோம். வணக்கம்.